அட சும்மா இருங்க சார், சும்மா விளம்பரத்தை நம்பி நம்பி நாங்கள் வீணாக போனோம் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, எனக்கு தீராத நரம்பியல் பிரச்சனை, மாறாத ஆண்மை கோளாறு, கிட்ட போனாலே எந்திரிக்க மாட்டேங்குது. நான் எவ்வளவோ மருந்து சொல்கிறவங்களெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஆனாலும் ஒரு குணமும் இல்லை சார். ஏன் சார் நீங்கள் வேறு அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு கமெண்டும் பண்ணிவிட்டு உங்கள் நண்பருக்கு ஒரு ஷேரும் கொடுத்துட்டு உடனே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் மேலே இருக்குது, உடனே நம்ம நம்பருக்கு வாங்க. உங்களுக்கு நோய் நாய் பேய் இதுக்கு எனக்கு பயமே இல்லை அப்படிங்கிற வாழக்கூடிய சூத்திரத்தை உங்களுக்கு படித்து தரேன். இது ஹண்ட்ரட் சதமானம் கேரண்டியாக. ஏன் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னு அது உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது பப்ளிக்கில் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. நம்மளுடைய சேனல் தொடங்கும் பொழுதும் சில வசனங்கள் சொல்லியிருப்பேன், அதை அழைக்கும் போதும் சில வசனங்கள் சொல்லியிருப்பேன். இப்போ மீண்டும் அதே arumuga health tips வேறொரு ஐடியில் தொடங்கி இப்போ ஒரு நூற்றி பத்து வீடியோ கிட்ட கொடுத்துருக்கேன். இன்னும் தொடரும் எமது பயணம். ஆனாலும் அதை நீங்கள் எல்லாம் தினந்தோறும் பார்த்து கெட்டுப்போக வேண்டாம். நான் வந்து விளம்பரம் பண்ணலை, இதெல்லாம் பதிவு எனக்கு பின்னால் யாருக்காவது பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக பதிவு பண்ணி நம்ம கேரியர் சும்மா கிடக்க வேண்டாம், பிளாட்ஃபார்ம் சும்மா கிடக்க வேண்டாம். அதுக்காக நான் ஒன்று ஒன்றும் அதனுடைய குணத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எனக்கு இந்த மருந்து பிரச்சனையே இருக்கக்கூடாதியா அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணி உங்கள் நண்பருக்கு ஊர் ஆளுக்காவது ஷேர் பண்ணிவிட்டு உடனே எனக்கு வாட்ஸ்அப்புக்கு வாங்க. அந்த நான் சொன்ன மேலான விஷயம் அந்த சூத்திரத்தை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில்.